நான் மட்பாண்ட கைத்தொழில் செய்து வாரேன். சும்மா ஒரு 30 வருஷமாக செய்கிறேன். நான் நாலாவது தலைமுறை. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளிநாட்டுக்கே நான் போன மாதம் பிரான்ஸுக்கு ஏற்றினான், ஒரு 1500 பானை ஏற்றினான். அதுக்கு முதல்ல ஜெர்மனிக்கு ஏற்றினான்.
மட்பாண்ட பொருட்கள் வந்து தமிழ் மக்களுடைய பாரம்பரியத்தோடு அவர்களுடைய வாழ்வியலோடு மிக நெருக்கமாக இருந்த ஒன்று வந்து, ஆனால் கால ஓட்டத்தில் வந்து அதை நாங்கள் எங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் இருந்து ஒதுக்கி இருந்தாலும் இன்றைக்கும் வந்து அந்த மட்பாண்ட பொருட்களுக்கான மவுசு வந்து குறையாமல் இருக்குது. குறிப்பாக வந்து மருத்துவ ரீதியாக இந்த மட்பாண்ட பொருட்களுடைய பெருமானம் வந்து இன்னுமே வந்து உச்ச அளவில் இருக்குது. அந்த வகையில் வந்து நாங்கள் பொதுவாக எல்லாருமே வந்து நாங்கள் எங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் வந்து இந்த மட்பாண்ட பொருட்களை நிச்சயமாக சேர்த்து கொள்ள வேண்டும். பழமையான மரபுகளுக்கு எங்களுடைய வாழ்வியலில் இருந்ததை போன்று மட்பாண்ட பொருட்களை எங்களுடைய வாழ்க்கையோடு சேர்த்து கொள்ள வேண்டும். யாழ்ப்பாணத்திலே கல்வியங்காட்டிலே இருக்கக்கூடிய மட்பாண்ட உற்பத்தியாளர் ஒருவருடன் நாங்கள் இந்த சந்திப்பினை மேற்கொள்ள இருக்கின்றோம். ஒரு தனி ஒரு பெண்ணாக நின்று மட்பாண்ட உற்பத்தி துறையிலே இன்றைக்கு வெளிநாடுகள் வரை அடையாளம் கண்டிருக்கக்கூடிய அந்த பெண் தொடர்பாகத்தான் இந்த பதவியிலே பார்க்க இருக்கின்றோம். தொடர்ந்து வீடியோக்குள்ளே போவோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது jz Tamil vlog. தொடர்ந்து முழுமையான வீடியோ பதிவுக்குள்ளே போவோம்.
வணக்கம், என் பேர் ரவிக்குமார் ரத்னவள்ளி. நான் மட்பாண்ட கைத்தொழில் செய்து வாரேன். சும்மா ஒரு 30 வருஷமாக செய்கிறேன். நான் நாலாவது தலைமுறை. நிறைய பானைகள் செய்திருக்கிறோம். பானை மட்டுமல்ல, எல்லா வகையான மண்ணில் என்ன செய்யணுமோ அவ்வளவும் செய்திருக்கிறோம். இப்போ மழையென்று பாராமல் இது எங்களோட திறமையை வச்சு நாங்கள் இந்த பானையை ஒரு மாதிரி சுட்டு எடுத்து வச்சிருக்கிறோம். ஏன்னா மக்களுக்கு கொடுக்கணுமே. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ 1 கிலோ அரை கிலோ பானையிலேருந்து 8 கிலோ பானை மட்டும் நாங்கள் செய்திருக்கிறோம். இப்போ அதில் வந்து சில பேர் வந்து கேட்பாங்க, எங்களுக்கு வர்ணம் போட்டு டிசைன் போட்டு கேட்பாங்க, சில பேர் மாவில போட்டு கேட்பாங்க, சில பேர் கோலம் போட்டு கேட்பாங்க. ஒவ்வொரு டிசைன்லேயும் ஒவ்வொரு விதத்துலேயும் நாங்கள் இந்த பானையை செஞ்சு டிசைன் செய்து வச்சிருக்கிறோம். இப்போ இது டிசைனுக்காக ஆயத்தமாக இருக்குது. இதுக்கு நாங்கள் இன்னும் டிசைன் போடையில அங்கே டிசைன் போட்டு கொண்டிருக்கிறாங்க. இப்போ உங்களுக்கு விரும்பினா இப்போ இது மார்க்கெட் பண்ணுறதுக்கு இப்போ நான் இப்போ வந்து இப்போ திருநெல்வேலி மார்க்கெட்டில் வியாபாரம் செய்வோம். மற்றது வந்து இப்போ ஒரு கடையில் கொடுத்துருக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளிநாட்டுக்கே நான் போன மாதம் பிரான்ஸுக்கு ஏற்றினான், ஒரு 1500 பானை ஏற்றினான். அதுக்கு முதல்ல ஜெர்மனிக்கு ஏற்றினான். இப்படி வெளிநாடுகளில் இருக்கிற உறவுகளே எங்களை மண்பாண்டியை நாடும்போது உள்ளூருக்குள்ள இருக்கிற மக்கள் நீங்கள் கட்டாயமாக மண்பானையை நாடி எங்களை பாரம்பரியமான ஒரு பழக்க வழக்கம் அது, அதை நாங்கள் மாற்ற இயலாது.
என்ப
90ஆம் ஆண்டுன்னு நினைக்கிறேன். என்னென்னு கேட்டால் அந்த டைம் வந்து நான் வேலை செஞ்சு கொண்டிருக்கேன். கப்பான் அந்த கையில் காசு இல்லை, இது நீ உழைச்ச காசுன்னு சொல்லி எனக்கு தரேக்க வந்து எனக்கு அப்பா தந்தது 120 ரூபா காசு தந்தவர்.
அப்ப 120 ரூபா பெரிய காசு.
அது அப்போ நிறைய பெரிய காசு. அந்த காசை தந்து அந்த காசை நான் கனகாலமாக வச்சுருந்தேன். இப்போ எங்கள் அப்பா இல்லை, எங்கள் அப்பா இறந்துட்டார். அந்த காசை கனகாலமாக வச்சுருந்தேன்னா நான் அது அவற்றை ஞாபகமாக நான் இந்த அவற்றை ஞாபகத்துக்கு என்கிட்ட எதுவுமே இல்லை, அவற்றை ஞாபகப்படுத்தி கேட்குறதுக்கு எதுவுமே இல்லை. நான் வந்து இந்த தொழிலைத்தான் அவற்றை ஞாபகமாக செஞ்சு கொண்டு வரேன். என்ன கேட்டால் அவற்றை பரம்பரை தொழில் அது. அப்போ அதை நான் விடாமல் முயற்சி செய்து செய்து கொண்டே வரேன். நாங்கள் எல்லாம் 5 சகோதரம், 4 பொம்பளை சகோதரம், ஒரு ஆம்பளை சகோதரம். எங்களோட 4 பொம்பளை சகோதரத்தில் வந்து நாங்கள் 3 பொம்பளை சகோதரங்க இந்த தொழிலை விடாமல் செஞ்சு கொண்டு வரோம். ஹஸ்பண்டுக்கு இந்த தொழில் தெரியாது. என் ஹஸ்பண்டுக்கு அடிப்படையில் இந்த தொழில் என்னன்றே தெரியாது. நான் தான் இந்த தொழில் செஞ்சு வந்தேன். அப்போ நான் இதை ஆரம்பிப்போம்னு சொல்லிக்க அவர் பிஸ்னஸ் செய்திருந்தோம், கடை வச்சு செய்து கொண்டு வந்தவர். அப்போ நான் சொன்னேன் இந்த தொழிலை துவங்கோம்னு சொல்லி, ஏழுமா இருந்தால் நீங்கள் செய்யுங்க, தான் சப்போர்ட் தாரணுன்னு சொன்னார். அவர் வந்து கடையில் தான் பிஸ்னஸ் செய்து கொண்டு இருந்தவர். அப்போ என்ன திருமணம் முடிச்ச அப்புறம் நான் இந்த தொழில் செய்கிறேன்னு சொன்னாக்கு பிறகு அவர் எனக்கு ஒரு சப்போர்ட் தந்தவர். நாங்கள் ஒரு இடம் ஒன்று எடுத்து நாங்கள் சொந்தமாக செய்வோம், நான் வேணால் சப்போர்ட் செய்கிறேன்னு சொல்லி எனக்கு சப்போர்ட்டிவாக இருந்தார். ஆனால் நான் பார்த்தேன், இப்போ நான் தனியாக செய்கிறது கொஞ்சம் கஷ்டம். இப்போ எனக்கு அவர் சப்போர்ட்டிவாக இருக்கிறார் தானே. அப்போ அவருக்கு நான் தொழிலை கொஞ்சம் கொஞ்சமாக பழக்கி எடுத்து இப்போ அவர் என்னை விட திறமையாக அவ்வளோ எனக்கு தெரியாத இந்த மண்ணில் செய்கிற பொருட்கள் ஆனால் அவருக்கு தெரியும்.
அவர் தொழில இருக்கிறார்.
ஒரு பொருளை நீங்கள் என்ன செய்து காட்டுங்கன்னு சொன்னால் அவர் அப்படியே அதை செய்து காட்டுவார். பிரச்சனை நேரம் வந்து நாங்கள் மண் ஏற்றி கொண்டு வரைக்க நிறைய ரூல்ஸ்கள் இருந்தது. மண் இறக்கி ஏற்றணும். இந்த இராணுவ பிரச்சனை இருக்க மண் இறக்கி ஏற்றி ஃபுல்லாக இறக்கி ஏற்றி தான் கொண்டு வரோம்.
இயக்கத்தின் பகுதியிலேருந்து வர்றதுக்கு அனுமதி இருந்து
ஓ இன்னும் அதான் இங்கேருந்து நாங்கள் போக எங்களை எல்லாமே ஃபுல்லாகவே செக் பண்ணி தான் அனுப்புவினோம். இப்போ நாங்கள் அங்கால போயிட்டு திரும்ப வரைக்கும் இவே செக் பண்ணி தான் அனுப்புவினோம். அது நிறைய பிரச்சனை. அந்த மண் கொண்டு வரதுக்கு நாங்கள் ஒரு 3-4 நாள் அங்கே ஓமந்தையிலே மினக்கடணும், மினக்கட்டு தான் அந்த மண்ணை கொண்டு வரணும். அப்படி. ஆனால் இப்போ அப்படி இல்லை. இப்போ வந்து நாங்கள் ஜிஎஸ்டிட்டையோ ஏஜியோட்ட கனியை வளர்த்துட்ட இல்லாட்டியும் சைன் பண்ணி கொண்டு போய் நாங்கள் வவுனியா கனியை வளர்த்த கொடுத்தோம்னு சொன்னால் அவங்க எங்களுக்கு ஒரு 3 மாதத்தால் எங்களுக்கு அனுமதி தருவாங்க. நாங்கள் எங்களுக்கு இப்போ 5 கியூப் மண் வேணும்னு சொன்னால் நாங்கள் அதுக்குரிய லெட்டர் எழுதி கொடுத்தோம்னு சொன்னால் அவங்க தருவாங்க எங்களுக்கு. மண்ணுக்கு காசு இல்லை, குளத்துக்கு 1000 ரூபா கட்டணும். டிப்பர் காசும் பைக்கோ காசும் வந்துமே எங்களுக்கு அந்த இங்கே மண்ணை குளம் சேர்க்கறதுக்கு ஒரு 90,000 ரூபா முடியும். முத முத நாங்கள் ஏற்றுமதி செய்தது வந்து 2005 ஜெர்மனிக்கு ஏற்றினாங்க.
ஜெர்மனி எத்தனை பானை இருக்கு?
ஜெர்மனி 10 பானை கொடுத்தனாங்க. 10 பானையில் 10 சட்டி கொடுத்தனாங்க. இவற்றை எங்களுடைய ஒரு ஃப்ரெண்ட் தான் ஒரு ஆள் அவர் கொண்டு போனவர். அப்போ அவர் அதில் கொண்டு போய் 3 சட்டி எனக்கு உடைஞ்சிட்டுது, மற்ற 7 சட்டியும் நல்லா இருக்குன்னு சொல்லி கொடுத்தவர். அங்கே இருக்கிறாக்கள் அதை பார்த்துட்டு பேருந்து திரும்பவும் அவங்க வந்து சொன்னாங்க, எங்கே நீங்கள் எடுத்தனீங்க, எப்படி எடுத்தனீங்கன்னு சொல்லி அவர் ஒரு அறிமுகம் கொடுத்து இப்போ இந்த அவங்க வந்து எடுத்து இப்படி 5 10 15ன்னு சொல்லி எல்லாமா போய் இப்போ கடைசியாக இப்போ நான் ஒரு 6 நாட்டுக்கு கொடுக்குறேன் நான் சாமான்.
என்ன
லண்டன் கொடுக்குறேன், ஜெர்மன் கொடுக்குறேன், சுவிஸ் கொடுக்குறேன், பிரான்ஸ் கொடுக்குறேன், இத்தாலி கொடுக்குறேன், ஆஸ்திரேலியா கொடுக்குறேன். எனக்கு விருது கௌரவ இப்போ விருது கிடைக்கல, கௌரவிச்சிருக்கிறாங்க. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர் வந்து என்ன மகளிர் தினத்துக்கு ஒரு கூப்பிட்டு அவற்றை அங்கே சுகதாச உள்ளரங்களை கூப்பிட்டு எங்களுக்கு வந்து ஒரு 2.5 லட்சம் ரூபா பண உதவி செஞ்சார். ஏன்டா எனக்கு இந்த வாகனம் ஒன்றும் வசதி இல்லைன்னு சொன்னதுக்காக 2.5 லட்சம் ரூபா எனக்கு பண உதவி செஞ்சு நான் அது வந்து என்ன இப்போ நான் வந்து தொழிலை வந்து பதிவு செய்ததுக்கான சர்டிஃபிகேட். இந்த தொழில் நல்ல மாதிரி போகுது, ஒரு பெண் முயற்சியாளர் நீங்கள் இவ்வளோ தூரத்துக்கு கொண்டு வந்துருக்கிறீங்கன்றதுக்காக எனக்கு அந்த சர்டிஃபிகேட் தந்தவங்க. 5ஆம் ஆண்டு வரைக்கும் நான் படித்தேன். அதான் சொன்னேன் 10ஆம் ஆண்டோடய நான் இந்த படிப்பை விட்டுட்டேன்னு சொல்லி. இப்போ திரும்பி பார்க்காதவங்கெல்லாம் இப்போ என்ன திரும்பி பார்க்குறாங்க. எங்களுக்கு வந்து அடிப்படைய வசதியே இல்லை எங்கள்கிட்ட. சாதாரணமாக நீங்கள் சொல்லப்போனால் நாங்கள் ஒரு வேளை சாப்பிட்றண்டாலே பெரிய ஒரு கஷ்டப்பட்டு தான் சாப்பிட்டோம் நாங்கள் அப்பாடு இருக்கேக்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்க இடம் இல்லை, எந்த ஒரு வசதியுமே இல்லை. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் காணி வேண்டி 2 வீடு கட்டி ஒரு மகள் லண்டனுக்கு அனுப்பி அவங்கள நல்லபடியாக படிக்க வச்சு அவங்களுக்கு என்ன தேவையோ பிள்ளைகளுக்கு என்ன தேவையோ அதெல்லாமே செஞ்சு கொடுத்து அவங்களுக்கு போக்குவரத்துக்கான ஒரு வாகனம் அவங்க ஏன்னா நான் அனுபவிக்காத இந்த பிள்ளைகளை அனுபவிக்கணுன்றதுக்காக நான் அதெல்லாமே அவங்கள செய்திருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கடவழியெல்லாம் நிறையா கொடுத்துருக்குறேன். ஆனால் அவங்க கடவழியை வந்து எல்லாமே இருக்கும். இப்போ என்னட்ட இருக்கிற பொருளும் இருக்கும், இன்னொரு ஆள்கிட்ட இருக்கிற பொருளும் இருக்கும். அவங்க நம்பிக்கையாகவே வந்து வாங்கணும்னு சொன்னால் இலசியாக மட்பாண்டம், அதாவது எந்த தொழிற்சாலைக்கு வந்தாங்கன்னு சொன்னால் நல்ல உறுதியாகவோ நம்பிக்கையாகவோ இல்லை தரமாகவோ அவங்க வாங்கக்கூடியதாக இருக்கும். இப்போ எங்களோட தொழிற்சாலை வந்து டிலக்ஸியா மட்பாண்ட கைத்தொழிலகம், அதுதான் எங்களோட தொழிற்சாலை. அது ஒன்று தான் இங்கே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட வீட்டில் வந்து அரை கிலோ பானை, இப்போ அரை கிலோ அரிசி போட்டு பொங்கக்கூடிய அளவுல இருந்து 8 கிலோ அரிசி போட்டு பொங்கக்கூடிய அளவுக்கு பானை இருக்குது. இப்போ இந்த பானை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 350 ரூபா 400 ரூபாக்குள்ள வரும். இப்போ பிளெயின் பானைன்னு சொன்னால் 350 ரூபா வரும். இதுக்கு டிசைன் போட்டு வேறு வேறு டிசைன் போட்டோம்னு சொன்னால் ஒரு 450 ரூபா 500 ரூபாக்குள்ள வரும். அப்படி படிப்படிப்படியாக ஒரு 200 ரூபா 300 ரூபா அப்படி ஏற்றமாக வந்து கொண்டே இருக்குது. பொங்கலுக்கு போன வருஷம் நான் பொங்கலுக்கு பானை விற்றுனான் 1500 பானை விற்றுனான். யாருமே சொல்ல மாட்டாங்க. என்ன கேட்டால் தன்னோட தொழிலில் எவ்வளோ வியாபாரம் நடக்குது எவ்வளோ போகுதுன்னு சொல்லி யாரும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் நான் கட்டாயம் சொல்லுவேன். ஏன்னு கேட்டால் நான் உங்களுக்கு போய் சொல்லலாம், கடவுளுக்கு போய் சொல்லல. அது அப்போ நான் தெய்வமாக மாதிரி இந்த தொழிலை செய்கிறபடியாக எனக்கு வந்து நான் போன முறை வந்து 1500 பானை நான் வியாபாரத்துக்குண்டே செய்தேன் நான். ஆனால் இந்த முறை வந்து நான் 2500 பானை செஞ்சேன். நான் 1000 பானை பிரான்ஸுக்கு ஏற்றினான்.